ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து பார்த்திங்கன்னா மாமா வந்துட்டு மாமாவும் அத்தையும் கனகாமரம் செடியில் பார்த்திங்கன்னா நிறைய புல்லு வந்துடுச்சு. அதை மாட்டுக்கு குட்டிக்குன்னு சொல்லிட்டு எல்லாம் பிடுங்கிடலான்னு சொல்லிட்டு பிடுங்கிட்டு இருக்கிறாங்க. வாங்க போய் பார்க்கலாம். அது அப்படியே இருந்தால் ஒரே தவு நாற்று விடுறது. காயை ஒடிச்சு நீ ஆத்தாத்தி ஒடிச்சு போட்ட எதனா சொல்லு.
போய் சாப்பாடு பண்ணு.
சாப்பாடெல்லாம் ஆச்சு.
செஞ்சுடா.
ஆ.
நான் அப்படியே தான் உக்காந்துக்குது. என்னத்த சொல்கிறது?
எதனா சொல்லணும்.
சொன்னால் சண்டைக்கு வரீங்க.
நீ என்ன சொல்கிற சொல்லு. என்னத்துக்கு சண்டைக்கு வரங்க?
நான் சொல்கிறதும் இல்லை.
ஏ பில் பிடுங்க சொல்லுவ.
நீங்கள் சண்டைக்கும் வரமாட்டாங்க. புல்லெல்லாம் பிடுங்கு.
ம். பில் பிடுங்குற வேலை உன்னோட டியூட்டி.
வச்சு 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 ஆட்டார் போட்டுடுறான். காயை பிடுங்கி ஆட்டார் போட்டுடுறான்.
என்ன
ஆ.
காய் இருந்தால் அப்படியே ஒட்டின்னு போயிடுது எல்லாம்.
பில்லு பாரு அப்படியே பத பத பதன்னு இன்னும் அங்கே இருக்குதாட்டுங்குது அங்கே இதில்.
இது என்ன லெவலாக இருக்குது. வாட்டர் பாரு, இப்போ இது புல்லாக இருக்க முடியாதுன்னா.
கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே கற்று கட்டிடுறதா?
அப்படி எடுத்துக்கலாம். நீ உக்காரு உக்காரு.
ம். அப்படியே கற்று கட்டி போட்டு
அப்படியே தூக்கின்னு போகிறது. அது கோலமாக காலா கோலமாக ஆக்கி விடும்.
ம்.
அப்படிதான் கற்று
அப்படியே கொண்டு போய் எருமைக்கு போட்டுறதா?
எருமைக்கே போடுறா.
ம். குட்டி சாப்பிடுதா?
ம். குட்டிக்கு தான் மிச்சம்.
ம். அது கட்டவே இல்லை.
கட்டிட்டு.
எங்கிட்ட தூக்கி போடுற?
அதை நீ எடுத்துக்கிட்டு தான்.
நான் சாப்பிட்றதா? கொஞ்சம்.